மூன்றாவது செய்தியாக, கடந்த ஜூன் பதினான்கு அன்று முன்னாள் அமைச்சர்னு சொல்றதா அல்லது இன்னும் அமைச்சர் பதவியில் போர்ட்போலியோ இல்லாமல் நீடிக்க நீடிக்கக்கூடிய அமைச்சர்னு சொல்றதா, செந்தில் பாலாஜி அவர்கள் கடந்த பதினான்கு ஜூலை கடந்த ஆண்டு ஜூன் பதினான்கு அன்று கைது செய்யப்பட்டார் சார். அது என்ன காரணம்னு நமக்கு தெரியும். அந்த பதினாலு பதினஞ்சில் அவர் அதிமுக இருந்தப்போ நடைபெற்ற அந்த ஊழல் சம்பந்தமாக அவர் கைது செய்யப்பட்டார். ஏறத்தாழ ஏழு மாதங்களாவது அவருக்கு தொடர்ந்து வந்து ஜாமீனுக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நீதிமன்றம் தொடர்ந்து அதை நிராகரித்து கொண்டிருக்கிறது. இப்போ நேற்றைய அந்த பெஞ்சில் விசாரணைக்கு வந்தப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னும் அவர் வந்து எந்த போர்ட்போலியோவும் இல்லாத அமைச்சராக பதவியில் நீடித்திருப்பது சரிதானா அப்படிங்கக்கூடிய கேள்வியை கேட்டிருக்காங்க சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே ஒரு தடவை நீதிமன்றம் சொல்லிவிட்டது. ஏற்கனவே அதாவது கவர்னர் அவரை நீக்கணும்னு சொன்னதும் நீக்க வேண்டாம் என்று முடிவு செய்யப்பட்ட போதும், அப்போ கவர்னர் அப்படி முடிவு செய்ய முடியாது, அவர் நீக்கத்தான் வேண்டும்னு ஒரு கேஸ் போட்ட போதும், இதில் ஆனால் நாங்கள் தலையிட முடியாது, ஆனால் மாநில அரசு இதை வைத்து கொண்டிருப்பது சரியல்ல அப்படின்னு நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருக்கு. அதாவது கவர்னருக்கும் உங்களுக்கும் உள்ள பிரச்சனை இது இல்லை, ஈகோ பிரச்சனை இல்லை. ஒரு ஈ ஒரு தவறு செய்தவர், குற்றமிழைத்தவர், சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருப்பவர் எப்படி அமைச்சராக இருக்க முடியும் தான் கேள்வி. இப்போது நீதிபதி ஒரு நல்ல வார்த்தை சொல்லியிருக்காங்க. ஒரு கடைநிலை ஊழியர், ஒரு கவர்மெண்டில் டி கேட்டகரியில் இருக்கிற ஒரு கடைநிலை ஊழியர், கடைநிலை ஊழியர்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அவருக்கு தான் நிறைய கிளாஷுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் அதிகாரிகள்னால் கொஞ்சம் பக்குவமாக இருப்பாங்க, என்ன டைரக்ட் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் ஒரு மாதிரி இருப்பாங்க, பிசிஎல்லாம் ஒரு மாதிரி இருப்பாங்க. டி கேட்டகரியில் இருக்கிற கடைநிலை ஊழியர் கூட நாற்பத்தெட்டு மணி நேரம் உள்ளே இருந்தால் அவருக்கு இது போயிடும், டீப்ரமோட் இல்லை, உடனடியாக சஸ்பென்ஷன் கொடுத்துருவாங்க, சஸ்பென்ஷன் கொடுத்துருவாங்க.
ப்ரமோட் டி ப்ரமோட் பண்ணிடுவாங்க, அவரை பதவியிலிருந்து சஸ்பென்ஷனே கொடுத்துருவாங்க.
அதுக்கப்புறம் விசாரணை நடக்கும், அது நடக்கும், டிஸ்மிஸல் நடக்காது, சஸ்பென்ஷன் நடந்துடும். ஏன் அதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, அதுக்காகவே என்ன பண்ணுவாங்கன்னா பழி வாங்கணுங்கிறதுக்காக வெள்ளிக்கிழமை ராத்திரி கேஸை போட்டு உள்ளே தூக்கி போடுவாங்க. சனி ஞாயிறு ரெண்டு நாளாக நாற்பத்தெட்டுமா உடனே ஹாலிடே செல்லாதுன்னு ஒரு கேஸை போடுவான், சஸ்பென்ஷன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணதுக்கு ஹாலிடே எப்படி எனக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும்னு கேஸ் போடுவான். இப்படி சரளமான கேஸை தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்துருக்கலாம். எல்லாத்துலேயும் ஏதாவது ஒன்று காமிப்பான். இதில் என்னென்னா, தவறு செய்த அரசு அதிகாரிகளை தண்டிப்பதற்கு சட்டத்தில் வழி இல்லை. நீங்கள் ஒருத்தனை வேணும்னா சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சஸ்பென்ஷன் ரிவோக் ஆகும்போது அந்த சஸ்பென்ஷன் கொடுத்த அதிகாரியை தண்டிப்பதற்கு அரசாங்கத்தில் வழி இல்லை. இதெல்லாம் க இதில் உள்ள பிரச்சனை. அந்த நான் அரசு ஊழியர் விதிமுறைக்குள்ளே இப்போ நான் போகலை. அதே மாதிரி இங்கே நாற்பத்தெட்டு மணி நேரம் இல்லை, இத்தனை நாள் ஆச்சு, அவரை ஏன் அவரை அமைச்சராக வைத்து கொண்டிருக்கிறீர்கள்னு கேள்வி கேட்கறதுக்கு நியாயமான காரணம் இருக்குது.
ஏழு மாதத்துக்கு மேலே ஆகுது.
சார், நீங்கள் ஏன் அவரை வச்சுட்டு இருக்கீங்கன்னா ஒரே காரணம்தான்.
இன்ஃப்ளூயன்ஸ் நடந்து கொண்டு இருக்கிறது. என்னுடைய எனக்கு வந்த தகவல் படி சமீபத்தில் டெண்டர் வரைக்கும் அவருக்கு ஏதோ இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் சில டிரான்ஸ்ஃபர் வரைக்கும் அவருக்கு ஏதோ இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ உள்ளுக்குள், அதாவது சிறையில் இருந்து கொண்டே அவர் தான் எல்லாத்தையும் ஆட்டி வைக்கிறாருன்னு சொல்றீங்க சார்.
அவர் ஆமாம், சிறையில் இருந்து கொண்டு அவருக்கான விசேஷ உணவு போகிறது, மருத்துவமனைக்கான இடத்தை அவருக்கு காலி பண்ணி கொடுத்திருப்பதாக, மரு அதாவது பேஷண்ட்ஸ் இருக்கிறதுக்கான தனியான உள்ள ரூபையும் மொத்தமாக பண்ணி காலி பண்ணி கொடுத்திருக்கிறதாக தகவல் வந்து கொண்டு இருக்கிறது. ஆகையினால ஆகையினால தான் நாம் என்ன சொல்கிறோம், அவர் வந்து முதல்ல போர்ட்ஃபோலியோவை எடுத்தாச்சுன்னா போர்ட்ஃபோலியோ இல்லாத மினிஸ்டராக ஒருத்தர் இருக்க முடியாது என்பது தான் நாம் சொல்லுகிறது. இப்போ ஒரு ஜட்ஜு இருக்கார் சார், ஜட்ஜு மேலே ஒரு சஸ்பென்ஷன் வந்துடுது, அவர் வழக்கு மட்டும் விசாரிக்க மாட்டார், ஆனால் அவர் பதவியில் இருப்பார், அவர் நீதியரசர் தான் நீங்கள் சொல்ல முடியுமா? கிடையாதுல்ல. அதே கேள்வி அவங்களும் கேட்டிருக்காங்க. அதனால் முதல் விஷயமே மாநில உரிமை என்றால் திமுக அரசு எந்த அளவுக்கு அதை துஷ்பிரயோகம் பண்ணுங்கிறது இதை காமிக்கிறாங்க. இது கவர்னருக்கும் அவனுக்கும் உள்ள பிரச்சனை இல்லை. நீ யார் மத்தியில் சொல்றது, நீ யார் கோர்ட்டு சொல்றது, நான் கேட்க மாட்டேன். கோர்ட் சொல்றதை கேட்காத ஒரு அரசாங்கம் என்ன அரசாங்கம்? நீங்கள் மட்டும் மற்றதெல்லாம் பேசுவீங்களே, கோர்ட்டு உத்தரவு பண்ணால் கேட்பீங்களா? கோர்ட்டு கோர்ட்டு கோர்ட்டுன்னு எல்லாத்துக்கும் பேசுகிறீங்களே. நீதிமன்றம் சொல்ல, நீதிமன்றத்தை தொடர்ந்து அவமதித்து வருகிறது தமிழ்நாடு அரசு. திமிரு தான் காரணம். என்ன திமிர் அப்படி என்று கேட்டால், இன்னைக்கு வந்து ஆப்போசிஷன் இல்லை, நான் தான் ஆப்போசிஷன், காங்கிரஸ் ஆப்போசிஷன் இல்லை, நான் தான் பிரைம் மினிஸ்டர் கான்டிடேட், என்னால் தான் சுயரா சுய மாநில சுயாட்சியை பேச முடியும், நான் தான் மா இப்படின்னு யாரோ ஒருத்தர் நீ கருணாநிதியை விட பெருசியாள், நீ அவரை விட பெரியாள் அப்படின்னு இவருக்கு தப்பு தப்பாக ஃபீல் பண்ணி, இவருக்கு வாசிக்கவே தெரியாது, துண்டுச்சீட்டெல்லாம் படிக்க தெரியாது. அவர் பெரிய என்னதான் இருந்தாலும் கருணாநிதி அவர் வந்து ஒரு இலக்கியவாதி, படைப்புகள் நிறைய பண்ண ஒரு படைப்பாளி, அப்படி வைத்துக்கொள்ளும். ஜெயமோகன் ஒரு தடவை வேறு விஷயம் விமர்சனம் பண்ணியிருக்காரு, அதை நான் இப்போ சொல்ல விரும்பலை.
ஸோ ஒரு படைப்புகளை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க சார்.
அதாவது சமூகத்தின் பார்வையில் அவர் ஒரு படைப்பாளி, அப்படித்தான். ஆகையினால நிறைய விஷயம் சொன்னதுக்கு துண்டுச்சீட்டில் படிக்கிற ஆளை பார்த்து நீ தான் மாநில இதெல்லாம் வித்து கொடுத்துறாதே அப்படின்னு சொல்லி இவரும் கேட்கிறார் என்றால்
ஸோ அதெல்லாம் முதல்வர் நம்பியிருக்காருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
ஆழமாக நம்புறார். என்ன அதான் சொல்றாரே, முட்டிப்பார் மோதிப்பார். இப்போ என்னாச்சு? ஏன்னா ஒவ்வொருத்தனா போயிட்டு இருக்கான். போயா அப்படின்னு கவர்னரை பார்த்து சொன்னவன் வாழ்க்கை இன்னைக்கு என்னாச்சுன்னு நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதனால் அப்படிலாம் ஈஸியாக இந்த அரசாங்கம் விட்டு விடாது.
பொன்முடி
நீ உன் பக்கத்தில் அவரை ஏன் ஒரு குற்றச்சாட்டவரை குற்றம் சாட்டப்பட்டு உள்ளே இருக்கிற ஒரு ஆளை அவர் வந்து ஒரு ட்ரையல் கைதியாக இருந்தாலும் கூட பிரைமா ஃபேசி முடிவு பண்ணி தான் அரெஸ்ட் நடந்திருக்கிறது. அவரை எப்படி நீங்கள் பதவியில் வைத்து கொண்டிருப்பீர்கள்? நான் என்ன கேட்டால், இன்னொரு தடவை அப்சர்வேஷன், இதே அப்சர்வேஷன் வந்தால் கோர்ட்டே மீறி போய் போடா உன் மாநிலமாவது உரிமையாவது அவரை நீக்கிறையா இல்லையான்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ அவமானப்பட்டு நிற்க போகிறார் நம்ம முதல்வர். நீ நீக்கவில்லை என்றால் நான் நீக்குகிறேன்னு ஏதாவது போட்டாங்கன்னு வச்சுப்போம். விசேஷமாக ஏன் எங்களுக்கு மாநில உரிமை இருக்குது அது இருக்குன்னு போவாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க, அசிங்கப்பட்டு வருவாங்க, அசிங்கப்பட்டு வருவாங்க. இவருக்கு அசிங்கப்படுறதே வேலையாக போச்சு. இப்போ பாருங்கள், இந்த ராமர் கோயில் விஷயத்தில் கோயில்களெல்லாம் தடை பண்ணாங்க. மா ஏதாவது எல்இடி வச்சு போடக்கூடாதுன்னு தடை பண்ணாங்க, சிறப்பு பூஜை தடை பண்ணாங்க பண்ணாங்க, ஓரலாக தடை பண்ணாங்க.
சிறப்பு பூஜை செய்யறதுக்கு, அன்னதானம் போடுவதற்கு தடை வைக்கப்பட்டது.
சுப்ரீம் கோர்ட்டு குண்டிச்சு இதுவும் கொண்டு இன்னைக்கு போய் நம்ம சங்கர் ஜிவால் வந்து உச்ச நீதிமன்றத்தில் போய் நாங்கள் அப்படி சொல்லவே இல்லைன்னா பைத்தியக்காரத்தனமாக சொல்லிட்டு இருக்காரு. பொய் இல்லையா? எத்தனை பேர் பண்ணாங்க. இங்கே நிர்மலா சீதாராமனுக்கே காஞ்சிபுரத்திலேயே இவ்வளோ பிரச்சனை வந்தது, ஒரு மினிஸ்டருக்கு அவங்களுக்கே தெரியாதா? பதினாலு அண்ணாமலை அவர்கள் பதினாலு நோட்டீஸ் அப்படி டிரான்ஸ்லேட் பண்ணி அப்படி சுப்ரீம் கோர்ட்டில் பாஜக சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது குட்டு வாங்கினாலும் வெக்கம் இல்லாமல், ஏன்னா இவங்க அஜெண்டா வெக்கப்படாம திராவிடத்தை திணிக்கிறது, வெக்கப்படாம கோயில்களை இந்து கோயில்களுக்கு மேலே அவமரியாதை பண்ணி இந்துக்களை போக விடாமல் தடுக்கிறது, வெக்கப்படாமல் கொள்ளையடிக்கிறது. இப்படி ஒரு அரசாங்கம் சார். அதாவது கொள்ளையடிக்கும் போது ஒரு வெக்கம் இருந்தது, ஒரு லஜ்ஜை இருந்தது, ஊருக்கு தெரியாமல் கொள்ளையடிக்கணும்னு ஒரு பயம் இருந்தது, ஊருக்கு தெரியாமல் தண்ணி அடிக்கணும்னு ஒரு பயம் இருந்தது, ஊருக்கு தெரியாமல் பொம்பளைட்ட போகணும்னு ஒரு பயம் இருந்தது. இன்னைக்கு எல்லாமே தெரிஞ்சு செய்யறது தான் தைரியம்னு ஆன பிறகு நிச்சயமாக இது அசுரர் கூட்டம் என்று தான் சொல்லுவேன். இந்த அசுரர் கூட்டம் தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை, இது அதர்மத்துக்கு எதிரான கூட்டம். அதனால் அழிக்கப்பட வேண்டிய கூட்டம் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.